பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளில் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. கும்பம் சாமி சொல்லிட்டீங்க, மகரத்துக்கு மட்டும் நல்லா சொல்லியிருக்கிறீங்க. அப்போ கும்பம் என்னாச்சு? கும்பமும் வந்துருச்சு. பாஸ் பண்ணிட்டேன், நான் பாஸ் பண்ணிட்டேன், பாஸ் பண்ணிட்டேன், ஆனா ஃபர்ஸ்ட் கிளாஸ் இல்லை. நான் பாஸ் பண்ணிட்டேன், பாஸ் பண்ணிட்டேன், ஆனா செகண்ட் கிளாஸ் இல்லை, ஜஸ்ட் பாஸ். அப்ப ஜஸ்ட் பாஸ் மீன்ஸ் விரயச்சனி, ஜஸ்ட் பாஸ் மீன்ஸ் ஜென்மச்சனி நடக்குது. தசா புத்திய பார்த்துக்கங்க, புதுசா எதுவும் ஆரம்பிச்சிடாதீங்க. இந்த திருமணத்தை தவிர வேற எதையுமே பண்றாதீங்க. திருமணத்தை தவிர வேற எதுவும் பண்றாதீங்க. வைபவங்கள்னு எடுத்துக்கிட்டா ஏழரைல திருமணத்துக்கு அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் முன்னாடி வந்து நிற்பார். சனீஸ்வரர் முன்னாடி வந்து நிற்பார், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்க, தொட்டதெல்லாம் விட்டு போனதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையாம இருக்கும். அந்த விரயத்துல கொஞ்சம் செஞ்சுட்டு அப்படியே இருக்குதெல்லாம் இருக்கட்டும், பிறகு பார்த்துக்கிறோம். போட்டு மல்லு கட்டிக்கிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணாதீங்க. போட்டு மல்லு கட்டிக்கிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணா சிக்கலாகி போயிடும். அப்படி ஆராய்ச்சி மட்டும் பண்ணிடாம கும்பராசி நேயர்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருங்கள். துணைவி இருக்கு பார்த்தீங்களா, இந்த வாழ்க்கை துணை, இந்த வாழ்க்கை துணை மட்டும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. கடகமும் மகரமும் நம்பர் 1. அதுக்கடுத்தது மிதுனமும் தனுசும் நம்பர் 2. அதுக்கடுத்தது கன்னியும் மீனமும் நம்பர் 3. அதுக்கடுத்தது கும்பமும் சிம்மமும் 4. இந்த 4 பார்ட்னர்ஷிப் மிக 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 கவனமாக இருப்பது அவசியம். நீங்க எங்க வேணாலும் கேளுங்க, யார் வேணாலும் எல்லாம் ஓகே தான் சொல்லுவாங்க. நான் சொல்ல மாட்டேன், அடியேன்னு சொல்ல மாட்டேன். அங்கே எல்லாத்துக்கும் நெகட்டிவ் தான் அதிகமா இருக்குமே, பாசிட்டிவ் அதிகமா இருக்காது. யாராவது குரு பார்க்குறாங்க, யாராவது திரிகோணத்துல இருக்காங்க, யாராவது கேந்திராதியா இருக்காங்க, இல்ல நவாம்சத்துல இருக்காங்க. ஏன்னா திருமணங்கிறது நவாம்ச கட்டம். நவாம்சங்கிறது விம்ச விருத்தியை கொடுக்குறது, ராசி கட்டம் இல்லை. ராசி கோள் அன்னைக்கு என்ன பிறக்கும்போது என்ன கோள் அது போலதான் அத்தனைக்கும் சொந்தக்காரர் நவாம்சம். அந்த நவாம்சத்தை வச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா அட்வான்டேஜா போய் ஏகபோக வாழ்க்கை அமையும் என்பது அடியனுடைய கருத்து. அந்த வகையிலே கும்பராசி புதுசா மட்டும் எது ஆரம்பிச்சிடாம கொஞ்சம் கவனமாக இருங்கள். கருங்குவளை, வன்னி இலை, கருங்குவளை கருணைய வடிவமான சனீஸ்வரருக்கு உகந்தது. வன்னி இலை பிள்ளையாருக்கு போடுங்க, சனீஸ்வருக்கு போடுங்க.
சோழவந்தான் படித்துறை சனீஸ்வரர் கும்பிடுங்க. தேனி குச்சனூர் போங்க, திருநள்ளாற்று பெருமானுக்கு போங்க, திருநள்ளாற்று பெருமானுக்கு போங்க, கொல்லிக்காடு போங்க. எவ்வளவு இடத்துல சனீஸ்வரர் இப்ப பிரதிஷ்டை எல்லாம் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே எங்களுக்கு போக முடியல, உடம்பு சரியில்லை, வீட்டுலதான் இருக்கிறோம். காகத்துக்கு வை, காகத்துக்கு உங்களால முடிஞ்சா ஒரு நாளைக்கு ஒரு நெல் அரிசியை வைங்க. சாப்பாடே வைக்க வேண்டாங்க, 4 அரிசியை வச்சு தண்ணி வைங்க. வெயில் நேரம் தண்ணி வைங்க, தண்ணி வைங்க, அரிசி வைங்க, சாதம் வைங்க, தயிர் வைங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க, கிளறுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இந்த சனி பயிற்சி நேரத்துல முக்கியமான ஒரு புதிர் உங்களுக்கு இருக்குது. சனீஸ்வரர் அவருடைய வாகனம் காகம். அந்த காகம் தேவர்கள்ல யார் தெரிஞ்சவங்க கண்டிப்பா சொல்லலாம். சனீஸ்வரருடைய வாகனம் காகம். அந்த காகத்துக்குரிய தேவர் யார்? இதை மட்டும் சொல்லுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு கொடுத்து வச்சவங்க மிக கவனமாக இருங்க. நிச்சயமாக ஏழரை சனியில முடிஞ்சு இப்ப பாத சனிக்கு வந்துட்டீங்க. திருக்கொள்ளிக்காடு மறந்துடாம ஒரு தடவையாவது உங்க நட்சத்திரத்துக்கு போயிட்டு வந்துருங்க. திருக்கொள்ளிக்காடு ஒரு தடவையாவது போயிட்டு வந்துருங்க. கண்டிப்பா சுபிட்சம் கிடைக்கும், வெற்றி. அதாவது நிறைய வெற்றி கிடைக்கிற இடத்துல குறைவான வெற்றி கிடைக்கும், தோல்வி வராது. இது உறுதி. அதுல மாற்று கருத்து எல்லாம்.